சாதி மத வேறுபாடு இல்லாம உறவினர்கள் போல சாம்பவர்வடகரை ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க என்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒன்றே சான்று. இன்னைக்கு பக்ரீத் பண்டிகை என்கிறதுனால இஸ்லாமியர்கள் எல்லாரும் இந்த பெருநாளை வெகு சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. பொதுவா மாற்று மதத்தினர் கொண்டாடும் பண்டிகை நாட்கள்ல வாழ்த்து சொல்றது நம்மளோட மரபு. ஆனா அந்த வாழ்த்தை வெறும் வார்த்தைகளால சொன்னா மட்டும் போதுமா? தாயா பிள்ளையா பழகி வரும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு ஏதாச்சும் சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ண நம்ம ஹரி பிரியாணி ஹோட்டலோட உரிமையாளர் ஹரி அண்ணன் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தன்னோட ஊரான சாம்பவர்வடகரையில வசிக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு வீடு தேடி போய் சுட சுட சிக்கன் பிரியாணி கொடுத்து அசத்திட்டாரு. ருசியான பிரியாணி கொடுத்து இந்த ஏரியால உள்ளவங்கள பசியார வச்சது மட்டும் இல்லாம நெகிழ்ச்சி அடையும் வச்சுட்டாரு நம்ம ஹரி அண்ணன். ரெண்டு அண்டா நிறைய கமகமக்க பிரியாணி ரெடி பண்ணி ஒவ்வொரு வீட்லையும் ரெண்டு பார்சல் மூணு பார்சல்னு கொடுத்து கிட்டத்தட்ட அறுநூத்தம்பது பார்சல் இலவசமா விநியோகம் பண்ணியிருக்காங்க. சாம்பவர்வடகரை ஜம்ஜம் பிராய்லர்ஸ் உரிமையாளர் ஜாகிர் ஹுசேன் மற்றும் தலப்பாக்கட்டு ஹரி பிரியாணி உரிமையாளர் ஹரி ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க இந்த பிரியாணியை ரெடி பண்ணியிருக்காங்க. எதுக்காக மக்களுக்கு இலவசமாக பிரியாணி கொடுக்குறீங்க அப்படின்னு ஹரி அண்ணங்கிட்ட நம்ம போய் கேட்டோம். அதுக்கு அவர் சொன்ன ஒற்றை பதில், இது அன்பளிப்பு இல்லை, அன்பின் பரிமாற்றம். சூப்பர்ண்ணே, அருமையா சொன்னீங்க. சாதி மத வேறுபாடு இல்லாம உறவினர்கள் போல சாம்பவர்வடகரை ஊர் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க என்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒன்றே சான்று. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். Tenkasi லைஃப்காக ஜஸ்டின் துரை மற்றும் நான் உங்க நசீர்.